ஒரு மாத காலமாக தேவன் நம்மை சுகமாய், சமாதானமாய், சந்தோஷமாய், ஆசீர்வாதமாய், பாதுகாப்பாய் நடத்தினார். சில வேளைகளிலே சில பிரச்சனைகளை நாம் சந்தித்திருக்கலாம், சில போராட்டங்களை சந்தித்திருக்கலாம். ஆனாலும் தேவன் நமக்கு நல்லவராக இருக்கிறார். தேவன் நமக்கு அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். நமக்காக தேவன் யுத்தம் பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்காக கிரியை செய்வார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் அதனுடைய 23ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தையாகவும் அவர்களுடைய நாயக் உன்
ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயிகள் உன் கைத்தாய்களுமாயிருப்பார்கள். தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களை நக்குவார்கள்.
தரையில் உன்னை பணிந்து உன் கால்களை.
நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை ஆமே நீ அறிந்து கொள்வாய். அல்லேலூயா. ஒருவேளை கடந்த நாட்களிலே நீங்கள் நம்ம சில வேளை சில வெட்கங்களை, சில பிரச்சனைகளை, சில பாடுகளை, சில உபத்திரவங்களை நாம் சந்தித்திருக்கலாம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே அப்படித்தான் சில உபத்திரவமான சூழ்நிலைகள், சில நிந்தைகள், சில எதிர்ப்புகள், சத்துருக்களுடைய பலவிதமான எதிர்ப்புகள், சில பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே அவர்கள் தேவனை பார்த்து தன்னுடைய இருதயத்திலே முறையிடுகிறார்கள். ஆண்டவரை பார்த்து முறையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய இருதயத்தின் வேதனையை பார்த்தவர் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை பார்த்து ஆண்டவர் எங்களை அந்த 14ஆம் வசனத்துல படிக்கிறோம். இந்த சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார்.
சீயோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவரே என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார்.
அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீயோன் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள், எருசலேம் இதை குறிக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் சில பிரச்சனைகளை சந்திக்கிறபடினாலே ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதனையோடு கூட இருக்கலாம்.
ஆண்டவர் பதில் கொடுக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். நான் உன்னை கைவிடல, நான் உன்னை மறக்கல, நான் உன் கூடவே இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் திருவுளம் பற்றினார். அப்படி ஆண்டவர் உனக்கு விரோதமாக எழும்பக்கூடியவர்கள் என்னென்ன காரியங்களை சந்திப்பார்கள், உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களுக்கு விரோதமாய் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அங்கே சொல்லும் பொழுது அந்த 23ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமீன், உனக்கு விரோதமாய் எழும்பினவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? ஆமீன், உன்னை வளர்க்கக்கூடியவர்களாக, ஆமீன், உன்னுடைய நல்ல, ஆமீன் ஸ்தோத்திரம், உன்னிடத்தில் வருகிறவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் உன்னை தாங்கக்கூடியவர்கள், கை தாய்களுமா இருப்பார்கள் என்றால், ஆமீன், தாங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து தரையிலே உன்னிடத்திலே வந்து, ஆமீன், தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து என்ன செய்வாங்க? உன்னை எதிர்த்தவர்கள், உன்னை கேவலமாய் பேசினவர்கள், உன்னை நிந்தித்தவர்கள், உன்னை அவமானப்படுத்தினவர்கள், உனக்கு விரோதமாய் எழும்பின கூட்டங்கள், ஆமீன், என்ன பண்ணுவாங்கன்னா உன்னுடைய கால்களின் தூளை நக்குவார்கள். ஆண்டவர் தேவனுடைய ஜனத்திற்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனை நம்பி இருக்கிறவர்களுக்கு, தேவனுடைய சமூகத்தை வாஞ்சிக்கிறவர்களுக்கு, தேவனை மட்டும் ஆமை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், தேவன் யுத்தம் பண்ணுகிறதே வித்தியாசமா இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஆமீன், உன் கால்களின் தூளை நக்கும்படியாய் செய்வேன். ஆமீன், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை நீ அறிந்து கொள்வாய். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் கர்த்தர். கர்த்தர் என்ன தெரியுமா அர்த்தம்? கர்த்தர் என்று சொன்னால் சகலத்துக்கும் அதிகாரம் உடையவர். இதுதான் செய்ய முடியும் என்பதல்ல, எல்லாத்தையும் செய்ய முடியும் என்பதுதான் கர்த்தர். அல்லேலூயா சொல்லுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நான் கர்த்தர், அதாவது நான் எல்லாத்தையும் செய்யக்கூடியவர், நான் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். பல இடங்களில் நம்ம படிக்க முடியும். ஆண்டவர் சொல்லி இருப்பார், நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேற ஒரு இரட்சகர் இல்லை. சில இடங்கள் ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ஆமீன், நான் வானத்துக்கு நேராக என் கைகளை உயர்த்தி சொல்லுகிறேன், நானே என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறேன். அப்ப ஆண்டவர் வந்து அந்த நான் அப்படின்ற ஒரு அதிகாரத்தோடும், ஆமீன், நான் கர்த்தர் அப்படின்னா நான் எல்லாத்தையும் செய்யக்கூடியவர், நான் எல்லாத்தையும் செய்யக்கூடிய வல்லமை உடையவர் என் ஆமீன் அப்படிங்கிற அதிகாரத்தை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார்.
ஆமென். இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கர்த்தர், ஆமென், வேதம் சொல்லுகிறது, ஆமென், யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே கூட நாம் வாசிக்கிறோம். ஆமென், ஸ்தோத்திரம். நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் வேறொருவர் இல்லை என்றும் நீங்கள் அறிவீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க. நம்முடைய ஆண்டவர் தான் ஆண்டவர், நம்முடைய தேவன் தான் தேவன். ஆமென். அவரை விட்டா ஒரு தெய்வமே கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால். ஆமென், ரெண்டு மனசு. ஆமென், ஸ்தோத்திரம். விக்கிரகத்துக்கு முன்னாடி நிப்பாங்க, ஆமென், சொரூபத்துக்கு முன்னாடி நிப்பாங்க, மனுஷனுக்கு முன்னாடி நிப்பாங்க, ஆமென், கர்த்தருக்கு முன்னாடி நிப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க கர்த்தருக்கு முன்னாடி கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பிடிச்சுக்குங்க. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தரை நீ பிடிச்சுக்கிட்டேன்னா, ஆமென், ஸ்தோத்திரம், கர்த்தர் உனக்கு தேவனாயிருப்பார், கர்த்தர் உனக்கு ஆண்டவராயிருப்பார், அவர் உனக்கு இரட்சகராயிருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, வேறு ஒருவரும் இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் சொல்றார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன செய்வதில்லை? வெட்கப்படுவதில்லை. ஆமென். இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கலாம் நீங்க, நான் வெட்கப்பட்டு விட்டேனே, நான் வெட்கப்பட்டு விட்டேனே அப்படின்னு. நோ, ஆண்டவர் சொல்றாரு, நீ வெட்கப்படவில்லை. அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவருக்கு காத்திருக்கிறதுன்னா என்ன தெரியுமா? அதாவது ஆமென், ஸ்தோத்திரம், தேவன் மூலமாக தான் நான் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்கிறேன். தேவன் தான் என்னை ஆசீர்வதிக்கிறார். தேவன் தான் என்னை ஆசீர்வதிக்கணும். சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும், சின்ன ஒரு வேலையா இருக்கலாம், அதை ஆண்டவர் தான் எனக்கு கொடுக்கிறார். சின்ன ஒரு வருமானமா இருக்கலாம், அது எனக்கு தேவன் கொடுக்கிறார். பெரிய வருமானமா இருக்கலாம், அதையும் தேவன் எனக்கு தான் கொடுக்கிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கலாம், அதையும் தேவன் தான் கொடுக்கிறார். நான் அவரை நம்பி இருக்கிறேன், நான் அவரை சார்ந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சூழ்நிலை, எனக்கு வந்தது, எனக்கு உயர்வுகள் எல்லாமே அவராலே வந்தது. அல்லேலூயா. இந்த எண்ணத்தோடு வாழ்கிறவர்கள் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். ஆண்டவர் எனக்கு செய்தார், ஆண்டவர் இன்னும் எனக்கு செய்வார், ஆண்டவர் எனக்காக நிற்பார். எத்தனை நம்புறீங்க? ஆண்டவர் பட்சத்துல நம்ம நின்னா நம்ம பட்சத்துல ஆண்டவர் நிற்பார். அல்லேலூயா. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கோ அடைக்கலம் கிடைக்கும், அவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு நம்ம காத்திருந்தால் கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார், அநேக நன்மைகளை கொடுப்பார். பிரியமானவர்களே, ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில 64ஆம் அதிகாரத்தினுடைய 4ஆம் வசனத்தை படிங்க. ஏசாயா, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவரை
செய்பவர்களை நீரே அல்லாமல்
உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவனும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஆண்டவருக்கு காத்திருக்கிற, தேவனுக்கு காத்திருக்கிற, கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் செய்பவைகளை ஒருவனு கண்டதும் இல்லை, ஒருவனு கேட்டதும் இல்லை, ஒருவனு உணர்ந்ததும் இல்லை. அது எப்ப நடக்கணுமோ அப்ப நடக்கும். அல்லேலூயா. தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் கைவிட்ட சரித்திரமும் இல்லை. ஆண்டவருக்கு காத்திருக்கிற, தேவாதி தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை, ஆமீன், உலக தோற்றம் முதல் அவர் என்னென்ன காரியங்களை செய்யறாரோ, செய்யணும்னு விரும்புறாரோ அதை முன்குறிச்சு வச்சிருக்கிறாரே, ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. அவைகளை ஒருவனுடைய செவியில் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. அது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்போது தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆச்சரியமாய் மாறும். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அல்லேலூயா. அப்போ நம்ம ஆண்டவருக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆபிரகாம் ஆண்டவருக்காக ஆசீர்வாதங்களுக்காக ஆமென் காத்திருந்தான். அவன் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது நாமும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறோம். ஆமீன். தேவனுடைய ஆமீன் தேவனுடைய சமூகத்திலே தேவன் தான் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்கிறார் என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்கிறதை அவரே அல்லாமல் ஒருவரும் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. அவர்தான் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய எதிர்காலங்களை எப்படி இருக்கணும்னு கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு கர்த்தர் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. ஆமீன். தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 40ஆம் அதிகாரம் அதனுடைய 31ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆமீன், ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்பாறுவார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள்.
அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அப்ப ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் புது பலன் அடைவார்கள்.
கழுகை போல உயர பறக்கக்கூடிய உயரக்கூடிய ஒரு நன்மைகளை ஆசீர்வாதங்களை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. பிரியமானவர்களை, கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் புது பலன் அடைந்து எழும்புவார். ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்கள் மேலே கர்த்தருடைய விசேஷித்த அபிஷேகம் இறங்கி வரும். ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் மேலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இறங்கி வருகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவங்க, எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரங்களா மாறுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவர் விசேஷித்த விதமாய் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் விசேஷித்த விதமாய் ஆசீர்வதித்து அவர் மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்கள், சங்கீதம் 147 அதனுடைய 11ஆம் வசனத்துல படிக்கும் பொழுது, ஆமென், கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் அவருக்கு பிரியமானவர்கள். படிச்சு பாருங்க, சங்கீதம் 140.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? பிரியமாயிருக்கிறார். ஆண்டவர் எப்படி இருக்கிறார்? பிரியமாயிருக்கிறார். அப்போ கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் மேலதான் ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சங்கீதம் 31 அதனுடைய 24ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 31 அதனுடைய 24ஆம் வசனப்படி, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை சிறப்படுத்துவார்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ நீங்கள் எல்லோரும் திடமனமாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
உங்களுடைய இருதயம் கலங்கி போக வேண்டாம். உங்களுடைய இருதயம், ஆமீன் ஸ்தோத்திரம், வேதனைப்பட வேண்டாம். உங்களுடைய இருதயம் சிறப்படாம இருக்க வேண்டாம். ஆம், ஏன்னா கர்த்தருக்கு காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை ஆண்டவர் சிறப்படுத்துவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கீதம் 33 அதனுடைய 18ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது,
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின்
தமக்கு
ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும்.
வேதம் என்ன சொல்லுகிறது? 33ஆம் அதிகாரம் அதனுடைய 18ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். அலையிலே சொல்லுங்க. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை என்ன செய்வாராம்? மரணத்திற்கு நீங்களாக்கி விடுவிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. மரணத்திற்கு தப்புவிக்கிற வழிகளும் கர்த்தரிடத்திலே உண்டு.
அப்ப கர்த்தர் தான் நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்கிறவர். அப்ப ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை என்ன செய்வார் அப்படின்னா, ஆண்டவர் பாதுகாப்பார், பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த மாதத்துல நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர், ஆமீன், அந்த வார்த்தைகளை கேட்கிற யாவருக்கும் ஆண்டவர் நல்ல பாதுகாப்பை கொடுத்து நடத்த போகிறார். நம்ம போகும்போது வரும்போது எல்லா இடத்திலையும் தேவனுடைய தூதர்களை அனுப்பி கர்த்தர் பாதுகாத்து நடத்தி ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. சங்கீதம் 37 அதனுடைய 9ஆம் வசனம் சொல்லுகிறது, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள்.
பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
பூமியில உள்ள ஆசீர்வாதங்களை யார் சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றால், கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்வார்கள். இன்னும் நீங்க படிச்சீங்கன்னா சங்கீதம் 33ல அதனுடைய 20ஆம் வசனம், இந்த 20ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது வாசித்து பாருங்க.
நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது.
நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது.
அவரே நமக்கு துணை,
அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர்.
நமக்கு கேடகமுமானவர்.
அப்போ ஆண்டவர் தான் நமக்கு யாரு? கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தான் துணையா இருப்பாரு, அவர் தான் கேடகமா இருப்பார். அல்லேலூயா. கடைசியில பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஏசாயா 30 அதனுடைய 18ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம்.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி,
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி
கர்த்தருக்கு காத்திருப்பது உங்கள் மேல்,
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி,
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி
உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன்.
கர்த்தர் நீதி செய்கிற தேவன்.
அவருக்கு காத்திருக்கிற
அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
அனைவரும் பாக்கியவான்கள்.
ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் எப்படிப்பட்டவங்க?
பாக்கியவான்.
பாக்கியவான்கள். ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் ஆண்டவர் மாற்றி ஆசீர்வதிக்க போகிறார். கடைசியில சொல்லி முடிக்கிறேன். ஆமேன். ஆண்டவருடைய வருகைக்காய் காத்திருக்கிறவர்கள் ஆமேன் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை எப்ப வரும்னு யாருக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. என்ன நேரத்துல வரும், என்ன டைம்ல வரும், எந்த நாள் வரும், ஒண்ணுமே தெரியாது. ஆனா அதான் ஆண்டவர் சொன்னாரு, ஆமீன், திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும். திடீரென்று ஒரு நாள் வந்து நிற்பார் மத்திய வானிலே.
அப்போ ஆண்டவர் சொன்னார், நீங்க என்ன செய்யணும்? ஆயத்தமாய் காத்திருங்கள் அப்படின்னா. ஒரு வசனத்தை படிங்க. ஆமேன், ஸ்தோத்திரம். லூக்கா 12ஆம் அதிகாரம் அதனுடைய 36 முதல் உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆமேன். தங்கள் எஜமான் கல்யாணத்திலிருந்து வந்து தட்டும்போது உடனே அவருக்கு திறக்கும்படி எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற மனுஷருக்கு ஒப்பாக இருங்கள். எஜமான் வரும்போது விழித்திருக்கிறவர்களாய் காணப்படுகிற ஊழியக்காரரே பாக்கியவான்கள். அவர் அரையை கட்டிக்கொண்டு அவர்களுக்கு பந்தியிருக்க செய்து சமீபமாய் வந்து அவர்களுக்கு ஊழியம் செய்வார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். 40ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்தபடியே நீங்கள் நினையாத நேரத்தில் மனுஷகுமாரன் வருவார், ஆகையால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். நம் ஆயத்தமாய் தேவ சமூகத்திலே காத்திருப்போம். காத்திருக்கிற பிள்ளைகளை சேர்த்து கொள்ளும்படியாய் இயேசு வரப்போகிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோது வெட்கப்படுவதில்லை. தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை.